வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் கல்யாண வீட்டில் பண்ணுற மாதிரியே வீட்டில் எப்படி Paal payasam செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த டம்ளருக்கு 4 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதித்ததும் பாலை ஊற்றிடலாம். 4 டம்ளர் பால், 2 டம்ளர் தண்ணி, 6 டம்ளருக்கு நான் அரை கப் சேமியா எடுத்திருக்கேன். சேமியா இப்போ வறுத்துடலாம். கொஞ்சம் நெய் விட்டு வறுத்துடலாம், அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ சேமியா நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்து தட்டிடலாம். இப்போ சுகர் ஆட் பண்ணிடலாம். சுகர் தட்டினோன்னா கொஞ்சம் அடி பிடிக்கும், கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க.
கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கு வந்து ஒரு 5-6 பாதாம் வந்து எடுத்து துருவி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்க்குறேன். இது போட்டிங்கன்னா பாயாசம் கொஞ்சம் கெட்டியாயிரும். கொதிக்கட்டும். நான் இப்போ நட்ஸை வறுத்துடலாம். நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ நட்ஸை தட்டிடலாம். நல்லா கெட்டியாயிருச்சு பாருங்கள். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.